Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் பெருமழை, நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் மரணம், தடுத்திருக்கலாம், தவறு எங்கே? அதிகாரிகள் பேச்சை கேட்க மறுத்த டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம், எதுவும் தெரியாதது போல இப்பொழுது நாடகம். ஏர் இந்தியா விமான விபத்து ரிப்போர்ட் என்று வெளியாகி இருக்கின்றது. இரண்டு மோட்டார்களும் எரிந்திருக்கின்றன. மோட்டார்களுக்கு செல்லுகின்ற இரண்டு வழி பெட்ரோல்களும் தடுக்கப்பட்டிருக்கின்றன. ரன் டு கட் ஆஃப் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பொருள் என்ன? சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்து. டெக்சாஸ் மழையை தடுத்திருக்கலாம், அடிப்படை தவறு ஒன்றுதான். இந்தியாவினுடைய ஏர் இந்தியா விமான விபத்தை தடுத்திருக்கலாம், அதுவும் அடிப்படை தவறு ஒன்றுதான். இந்த தவறுகளுக்கு ஆதாரமானது பொருளாதார மீதம் பிடித்தலும் பராமரிப்புகளினுடைய சரியான நடைமுறை இன்மையும் என்பது தெரிய வருகின்றது. இந்த விடயத்தில் அரசுகள் தொடர்ந்தும் திருந்த போவதில்லை என்பதற்கு உதாரணமாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்று மூவாயிரம் பேருக்கு வேலை நீக்க கடிதங்களை நேற்றிலிருந்து அவர்கள் காரியாலயம் வரக்கூடாது, அவர்களுடைய மின்னஞ்சல்கள் யாவும் தடுக்கப்படுகின்றன. வரியை உயர்த்துவதும் பணியாளர்களை குறைப்பதும் பொருளாதாரத்தையும் நாட்டையும் மேம்படுத்துவதற்கான வழி என்கின்ற பழைய நீர்த்து போன கொள்கை மீண்டும் தோல்வி மேல் தோல்வி அடைந்து கொண்டு செல்லுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினிடம் இருந்து இந்த வாரம் முக்கிய செய்தி வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இன்றைய சூடான செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் மாநிலத்தில் கொட்டிய மழை வெள்ளம், டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்பும் நேரடியாக சென்று பார்த்திருக்கின்றார்கள். ஒரு வாரத்தின் பின்னர் அங்கு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் சென்ற பொழுது மரண எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஒன்பதாக உயர்வடைந்திருக்கின்றது. டெக்சாஸில் ஏற்பட்ட வெள்ளமானது சுனாமி வெள்ளம் போல இருந்தது. சுனாமி என்பது கடலில் இருந்துதான் வரும் என்று காத்திருக்க, ஆகாயத்தில் இருந்தும் சுனாமி வெள்ளம் வரும் என்பதை டெக்சாஸில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சந்தித்த அனுபவம் இதுவாகும். அவரால் இதை நம்ப முடியாமல் இருந்தது. வெள்ளம் கடலில் இருந்து வந்தாலும் ஒன்றுதான், வெள்ளம் ஆகாயத்தில் இருந்து வந்து நதி வடிவில் பெருக்கெடுத்து அழித்தாலும் ஒன்றுதான். வெள்ளம் வெள்ளம்தான், அழிவு அழிவுதான். எனவே மக்களை காப்பாற்ற வேண்டிய பணிகள் எப்படி இருந்தன என்பதே டொனால்ட் ட்ரம்பின் முன்னால் இருந்த கேள்வியாகும். மழை வெள்ளத்தை பார்த்ததும் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன கருத்துக்களில் முக்கியமானது, மழை இப்படி கொட்டும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். அப்படி முடியாதா என்றால் இல்லை. இதே சம்பவம் டெக்சாஸில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்றிருக்கின்றது. டெக்சாஸில் மழை கொட்டுகின்ற அளவு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே செல்லுகின்றது. இது உச்சக்கட்டத்தை தொடுகின்ற பொழுது பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்று அதிகாரிகள் என் டபிள்யூ எஸ் பிரிவு, அதாவது தேசிய பேரிடர் அனர்த்த கால பகுதியினுடைய அறிக்கை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஐந்து அதி உயர்மட்ட அதிகாரிகள் இந்த பகுதியில் அனர்த்தம் அதிகரித்து கொண்டே செல்லுகின்றது, வெள்ளம், காட்டு தீ, டொர்னேடோ போன்றவற்றினால், எனவே அதிலிருந்து மக்களை காப்பாற்றுகின்ற நிதியை தயவு செய்து குறைக்காதீர்கள் குறைக்காதீர்கள் என்று அறிக்கைகளை வழங்கியிருக்கின்றார்கள் ஐந்து முக்கிய பெரும் அதிகாரிகள். ஆனால் அத்தனை அறிக்கைகளும் தூக்கி வீசப்பட்டு இப்பகுதியில் பேரனர்த்தத்திற்காக ஒதுக்கப்பட்ட பணம் குறைக்கப்பட்ட காரணத்தினால் செயற்பாடுகள் குன்றி போய் இருந்திருக்கின்றன. மழை வெள்ளம் பெருக்கெடுத்து வருவதை கூட மக்களுக்கு அறிவிக்க முடியாத சூழ்நிலையில் உறக்கத்தில் இருந்தவர்களை அள்ளி சென்றிருக்கின்றது வெள்ளம். டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் பருவநிலை மாறுகின்றது, இது போன்ற அனர்த்தங்கள் வரும் என்பதை நம்ப மறுத்து ட்ரில் பேபி ட்ரில் என்று ஆயிலை தொடர்ந்து அகழுங்கள் என்று தேர்தல் பிரச்சாரம் செய்தது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது நிலைமை பருவநிலை மாற்றத்தினால் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் புரிந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் இதை தடுக்க சகல ஏற்பாடுகளையும் செய்வேன் என்று கூறியிருக்கின்றார். அதற்கு பருவநிலை மாநாட்டில் இருந்து அமெரிக்கா விலகியிருத்தல் கூடாது. இதை பார்த்து துடி துடிக்காதவர் மனிதரே அல்ல என்று அவர் கூறியிருக்கின்றார். இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் தெரிவித்திருக்கின்றார். இதில் உள்ள அடிப்படை தவறு என்ன? தேவையில்லாத இடத்தில் பணத்தை எடுத்து வீணாக கொட்டிவிட்டு தேவையுள்ள இடத்தில் பணத்தை எடுக்கக்கூடாத வெட்டக்கூடாத இடத்தில் வெட்டி இருக்கின்றார்கள் என்பதுதான் இதனுடைய கருத்தாகும். பேரனர்த்தமா அது எப்பொழுது வரும் எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. அதற்காக பணத்தை வைத்திருப்பதை விட வந்து கொண்டிருக்கின்ற அனர்த்தத்திற்கு பணத்தை ஒதுக்குவோம் என்று மாற்றி இருக்கின்றார்கள். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்தபின் தவிப்பவன் தான் ஏமாளி என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. உதாரணம், ஜோ பைடனால் உக்ரைன் போருக்கு மட்டும் அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர்கள் ஒரு குறுங்காலத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணத்துடன் ஒப்பிட்டால் டெக்சாஸில் வெட்டிய பணம் பணமே அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது என்ன நடைபெற்றிருக்கின்றது? சுமார் முன்னூற்றி முப்பது மில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதம் உக்ரைனுக்கு திடீரென போயிருக்கின்றது. பத்து பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் சென்றிருப்பதாக ஊர்ஜிதமற்ற செய்திகள் கூறுகின்றன. இதன் பக்க விளைவு என்ன? இப்படி ஆயுதங்களையும் பணத்தையும் போர்களில் கொட்டுகின்ற பொழுது உள்நாட்டில் பணத்தை உருவாக்க முடியாத சூழ்நிலையில், உள்நாட்டில் பணத்தை தேட முடியாத சூழ்நிலையில் வேலை நீக்கங்கள் வரும். நேற்று வெள்ளிக்கிழமை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூவாயிரம் பேருக்கு வேலை நீக்க கடிதங்களை வழங்கியிருக்கின்றது. இதில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் நேரடியாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர், மேலும் ஆயிரத்தி நூற்றி ஏழு பேர் உயர்மட்ட அதிகாரிகள், இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் வெளிநாடுகளில் பணியாற்றியவர்கள். இப்படி பதினெட்டாயிரத்தி எழுநூறு பேரை வேலையிலிருந்து நீக்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். போரினால் ஏற்படும் செலவுகளை ஈடுகட்ட ஒவ்வொருவருடைய வயிற்றிலும் அடிக்க வேண்டிய சூழ்நிலை களத்தில் இருக்கின்றது. அதேவேளை பத்து பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அனுப்பிய பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியது என்ன?
ரஷ்ய அதிபரிடம் இருந்து அடுத்த வாரம் முக்கியமான செய்தி வரும் என்பதுதான். முக்கியமான செய்தி என்ன? அவர் அமைதிக்கு வரப்போகின்றாரா, இல்லை அடிவாங்கி ஓடி வரப்போகின்றாரா என்பதை டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக விளக்கவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை போல புட்டின் பாடம் படிப்பாரா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இதற்கு சில வருடங்கள் முன்னதாக சிறு அளவிலான அணுகுண்டுகளை உருவாக்கி பெரிய ஆறுகளில் வெடிக்க வைப்பேனாக இருந்தால் அது நியூயார்க் போன்ற நகரங்களை மூழ்கடித்துவிடும், அதன் மூலம் ஆறுகளில் செயற்கை சுனாமியை ஏற்படுத்துவேன் என்று ரஷ்ய அதிபர் சொன்ன செய்தி உலகை பரபரப்பில் ஆழ்த்தி இருந்தது. இப்பொழுது ரஷ்ய அதிபரனுடைய அணுகுண்டு எதற்கு? மழை வெள்ளம், மழையானது பெருமளவில் திடீரென கொட்டுகின்ற பொழுது ஒரே அடியாக ஆற்று வெள்ளம் ஒன்பது மீட்டர்கள் உயர்ந்திருக்கின்றது. இந்த உயர்வை ரஷ்ய அதிபரனுடைய அணுகுண்டினால் ஏற்படுத்த முடியாது. அதே தாக்கத்தினால் வெள்ளம் பாய்ந்து வந்து இத்தனை பேரை கொன்று தள்ளி இருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபருக்கு அணுகுண்டு வீச வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வடக்கே உருகி கொண்டிருக்கின்ற துருவ பனியினுடைய அழிவே ரஷ்யாவினுடைய பெரும் பெரும் நதிகளில் எல்லாம் இது போன்ற அணுகுண்டுகளை வீசிவிட்டு போய்விடும் என்று அவர் பாடம் படிக்கவா போகின்றார் என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அடுத்த முக்கியமானது, சென்ற மாதம் ஜூன் பன்னிரெண்டாம் திகதி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் இந்தியாவினுடைய அகமதாபாத்தில் இருந்து புறப்பட்டு அமெரிக்கா லண்டன் நோக்கி புறப்படுத்த ஏர் இந்தியா விமானம் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் புறப்பட்ட சொற்ப நேரத்தில் கீழே விழுந்து ஒரு கட்டிடத்தில் மோதி அங்கிருப்பவர்களையும் காயப்படுத்தி கொன்று தள்ளி பயணிகளிலும் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் மரணிக்க ஒருவர் தப்ப இயந்திரங்கள் வெடித்து சிதறி பேரனர்த்தத்தை கண்டது தெரிந்தது. இதற்குரிய ரிப்போர்ட் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த ரிப்போர்ட்டில் இருக்கின்ற முக்கியமான விடயம், விமானம் புறப்பட்ட பொழுது சொற்ப நேரம், அதாவது மூன்று செகண்ட்களில் இரண்டு மோட்டார்களுக்குமான எரிபொருள் பெட்ரோல் போகின்ற வழி அடைக்கப்பட்டு விட்டது. ரன் டு கட் ஆஃப் என்று அது காட்டுகின்றது. இது எப்படி நடந்தது? விமான கட்டுப்பாட்டு அறைக்குள் என்ன பேசியிருப்பார்கள் என்று கேட்ட பொழுது இரண்டு விமானிகளும் பேசுகின்றார்கள். பெட்ரோல் போகின்ற வழிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன, அதை நீயா நிறுத்தினாய் என்று ஒரு விமானி மற்ற விமானியை பார்த்து கேட்கின்றார். அதற்கு மற்றவர் இல்லை, நான் நிறுத்தவில்லை என்று கூறுகின்றார். இது விமானத்தினுடைய கேப்டன் கேட்டாரா இல்லை உப விமானி கேட்டாரா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இந்த இருவருக்கும் இடையே ஒரு குழப்ப நிலை உருவாகி இருக்கின்றது. அதன் பின் ஒரு வழி பெட்ரோல் இயங்கி இருக்கின்றது. இருப்பினும் காலம் கைமீறி போய்விட்டது. அதை தொடர்ந்து மே டே என்கின்ற எச்சரிக்கை குறியை அனுப்பி இருக்கின்றார்கள். இதை அனுப்பியது யார் என்பது தெரியவில்லை இந்த இரண்டு விமானிகளில். இதுதான் புதிய ரிப்போர்ட்டாக இருக்கின்றது. கீழே எரிந்து கிடந்த இரண்டு இயந்திரங்களுமே பெட்ரோல் வரவினுடைய தடைப்பட்டதனால் எரிந்திருப்பதாகவும் காட்டுகின்றது. இது குறித்து சர்வதேச விமான விபத்துக்கள் நிபுணர் அமெரிக்காவிலிருந்து ஆண்டனி பிரிகவுஸ் கூறுகின்ற பொழுது, பெட்ரோல் போகும் வழி ஒன்று தானாக நின்றதா, இல்லை யாராவது உள்ளே இருந்து நிறுத்தினார்களா? இந்த இரண்டு கேள்விக்குமான பதிலே இந்த விபத்தினுடைய தலைமை பொருளாக இருக்கின்றது. இதை யாருமே தானாக நிறுத்த மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஏர் இந்தியாவில் பராமரிப்பு வேலைகள் சிறப்பாக இல்லை என்ற விமர்சனங்களும் முன்னர் இருந்தது குறிப்பிடத்தக்கது. டென்மார்க்கில் டிஆர் செய்திகள் எழுதுகின்ற பொழுது விமானிகள் இருவரும் ஓய்வறையிலிருந்து புறப்படுகின்ற பொழுது மதுபானம் அருந்தியிருந்தார்களா இல்லையா என்பதை சரியாக பரிசோதித்தார்களா இல்லையா என்பதும் இதில் முக்கியமான விடயம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இந்த விபத்திற்கு தானாக பெட்ரோல் அடைத்ததா இல்லை தவறுதலாக அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததா, எது உண்மை என்பது தெரியாத வரையில் யாரையும் குற்றவாளிகளாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் சரியான முறையில் செலவு செய்து விமானிகள் விமான பறப்புகளை பராமரிப்பு செய்திருந்தால் இதை தடுத்திருக்கலாம் என்பதையும் இந்த செய்திகள் காட்டுகின்றன. டெக்சாஸ் வெள்ளமாகட்டும், உக்ரைன் போராகட்டும், அதுபோல ஏர் இந்தியாவினுடைய விபத்தாகட்டும், எல்லாவற்றிற்குமே அடிப்படையான விடயம் எப்பொழுதுமே மனிதர்கள் பேரனர்த்தத்தை அலட்சியம் செய்து சின்ன சின்ன விடயங்களில் கவனம் எடுப்பதனால் பேரனர்த்தங்களை அவர்களினால் வெல்ல முடியாமல் போகின்றது என்பது இந்த இரண்டு செய்திகளும் இன்று காலை தரும் பாடமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.